உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் வெங்கிரத்னம். இந்த வீடியோவோட முடிவில் எனக்கு நிறைய சங்கி பட்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். கமெண்ட்ல நிறைய பேர் என்னை பிஜேபிக்காரன் அப்படின்னு நினச்சிட்டு என்னையும் போடா சங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆபாச அர்ச்சனைகள் கூட கிடைக்கலாம். அது எல்லாத்தையும் வருக வருக அப்படின்னு வரவேற்று இன்னைக்கு நாம வீடியோக்குள்ளே போவோம். திருப்பரங்குன்றம் முருகன் மலை, கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா? இவ்வளோ நாளைக்கு பிரச்சனை, இவ்வளவு நாளைக்கு பிறகு இந்த பிரச்சனை எதுக்காக வருது? இங்கே வந்து எவனுமே அமைதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு navaskani மாதிரியான சில்லறைங்க நினைச்சதோட வெளிப்பாடு. அதாவது திமுகவுக்கு ஊதுகுழலாக செயல்படணும் அப்படின்னு navaskani மாதிரியான நபர்கள் நினைத்ததோட வெளிப்பாடு தான் இந்த போராட்டம் அப்படிங்கிறது. அதாவது தமிழகம் ஒரு மத பதற்றத்தோட இருக்கு, bjp உள்ள வந்துருச்சு அப்படின்னு அச்சுறுத்தலை கொடுத்து சிறுபான்மையினரோட வாக்கு வங்கியை தொடர்ச்சியா திமுகவுக்கு தக்க வைக்கணும். இப்ப சிறுபான்மையினரே வந்து திமுகவுக்கு எதிரான மனநிலைக்கு வந்துட்டாங்க. அப்ப bjp உள்ள வந்துருச்சுப்பா அப்படின்னு அவங்கள பயமுறுத்தினா மட்டும்தான் அந்த வாக்குகளை வந்து திமுகவுக்கு நாம அறுவடை செய்யலாம் அப்படிங்கிற நவாஸ்கனியோட ஏற்பாடு அப்படிங்கிறதா இது. இதுல சங்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வாயை திறந்தா இவங்களுக்கு சங்கிங்க அப்படின்னு தான். பிஜேபிக்கு ஆதரவா எவனாவது குரல் கொடுத்தா சங்கி. ஏன் இவர்களை நாம பச்சை சங்கி அப்படின்னு சொல்லக்கூடாது? ரெண்டும் ரெண்டு கொன்று சளைத்ததில்லை. அதாவது bjp மதவாத கட்சி அப்படிங்கிற முத்திரை குத்தப்பட்டிருக்கு. இங்க எவனுமே யோக்கிய கட்சி அப்படிங்கிறது கிடையாது. பிஜேபியை பல வீடியோக்கள்ல நாம எதிர்த்து பேசியிருப்போம். ஆனா இந்த navaskani மாதிரியான நபர்கள்லாம் இருக்கும்போது பிஜேபின்னு ஒரு கட்சியும் நமக்கு கொஞ்சம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சிந்தனை வருது. அப்ப பிஜேபியை தமிழ்நாட்டில் வளர்க்கக்கூடிய வேலையை navaskani மாதிரியான சில்லற பசங்களும் திமுகவினர் மாதிரியான ஓட்டு பொறுக்கிகளும் தான் செய்யறாங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவாயிடுது. இப்ப இந்த விவகாரத்திலே பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகன் முதலாம் படை வீடு, tamil கடவுளான முருகப்பெருமானோட கூட்டம், அவர்களோட பக்தர்கள் அப்படின்னு திரட்டினா தமிழகம் முழுக்க இருக்கும். ஆனா பெரிய அளவுல கூட்டம் கூடிச்சான்னா கூடிச்சு, எல்லாரும் கூட்டினாங்களா அப்படின்னா கூடல. இவ்வளவுதான் விஷயம். சரி, இப்ப இந்த பிரச்சனை ஏன் வருது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இதுல bjp இந்துத்துவ அமைப்புகளை தவிர மற்ற கட்சிகள் எல்லாமே கடந்து போறாங்க அப்படின்னு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறுபான்மை வாக்கு வங்கிக்காக தான். இது என்ன சிறுபான்மை வாக்கு வங்கி வந்து பெரும்பான்மையை விட கம்மியா இருக்கே, அதுக்கு எதுக்கு இவங்க எல்லாம் அலையிறாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு சின்ன கதையை சொல்லிட்டேன்னா அதோட விளக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். தயவு செய்து இந்த கதையை கேளுங்க. ஒரு விடுதி, மாணவர்கள் தங்கக்கூடிய விடுதியில நூறு பேர் இருக்காங்க. தினமும் அந்த நூறு பேருக்கும் காலை உணவா உப்புமா வழங்கப்படுது.
கடுமையான போராட்டம் மாணவர்கள். என்னடா தினம் உப்புமா போட்டு தாலி இருக்கிறீங்க, எப்படா டெய்லி உப்புமா திங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் போராட்டம் நடத்துறாங்க விடுதிக்கு எதிராக. அந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பேர் கலந்துருக்காங்க, பத்து பேர் கலந்துக்கல. என்னடா தொண்ணூறு பேர் மட்டும்தான் இருக்காங்க, மொத்தம் நூறு பேர் ஆச்சே, ஏன் பத்து பேர் கலந்துக்கல அப்படின்னு பார்த்தா அந்த பத்து பேர் எங்களுக்கு உப்புமாவே பரவாயில்ல, டெய்லி உப்புமா கூட போடுங்க அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. மீதி தொண்ணூறு பேர் தான் உப்புமா வேண்டான்னு போராட்டம் நடத்துறாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த தொண்ணூறு பேர்கிட்டயே வாக்கெடுப்பு கூட்டாச்சு. சரி, காலையில் டிஃபன் என்னடா வேணும் உங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு. இதில் வந்து ஒரு எட்டு பேர் எங்களுக்கு இட்லி வேணும்ட்டான், ஒரு எட்டு பேர் எங்களுக்கு தோசை வேணும்ட்டான், எட்டு பேர் எங்களுக்கு பூரி வேணும்ட்டான், எட்டு பேர் எங்களுக்கு பொங்கல் வேணும் அப்படின்ட்டான். இதுமாரி எட்டு எட்டு பேராக ஒவ்வொருத்தனா ஒவ்வொரு டிஷ்ஷாக சொல்லிட்டு வரான். ஒருத்தன் மினி இட்லி போடுங்கிறான், ஒருத்தன் கோதுமை தோசை போடுங்கிறான், ஒருத்தன் சப்பாத்தி போடுங்கிறான். இப்படியே பார்த்தீங்கன்னா பதினோரு பேர் எட்டு எட்டு எட்டா பதினோரு டிஷ்ஷை சொல்லி எண்பத்தெட்டு விழுந்துருச்சு. மீதி ரெண்டு பேர் எதை போட்டாலும் பரவாயில்லன்ட்டான். ஆனால் அந்த உப்புமா வேணும்னு கேட்டான் பார்த்தீங்களா பத்து பேர், அந்த பத்து பேரும் உப்புமாவுக்கு ஒத்துமையாக ஓட்டு போட்டான். அப்போ இவங்க எல்லாமே எட்டு எட்டு பேர் தானே ஓட்டு போட்டானுங்க, ரெண்டு ஓட்டு வித்தியாசத்தில் உப்புமா ஜெயிச்சிருச்சு. இதுதான் இங்கே சிறுபான்மையினரோட வாக்கு வங்கி அப்படிங்கிறது. இங்கே பெரும்பான்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மதத்தின் பேரால வாக்களிக்கிறவங்க இருக்காங்க, சாதியின் பேரால வாக்களிக்கிறவங்க இருக்காங்க, கட்சியின் பேரால வாக்களிக்கிறவங்க இருக்காங்க, அதே மாதிரி சில பேர் பணத்துக்காக வாக்களிக்கிறவங்க இருக்காங்க, சில பேர் சொந்தக்காரன் சொன்னா அவனுக்கு தான் ஓட்டு போடுவேன்பாங்க, சில பேர் உள்ளூர்ல இருக்கிற வேட்பாளரை பார்த்து வாக்கு போடுவாங்க, சில பேர் தான் இருக்கிற கட்சி தான் எனக்கு முக்கியம்னு ஓட்டு போடுவாங்க. இப்படி பிரிஞ்சிடுறாங்க. ஆனா இந்த பத்து சதவீதம் அப்படிங்கிற சிறுபான்மை வாக்கு வங்கி அப்படிங்கிறது அவர்களோட அந்த தேவாலயத்திலேயோ இல்ல மசூதிகள்லயோ யாருக்கு போடணும் அப்படின்னு முடிவெடுக்கப்படுதோ அவங்களுக்கு நிச்சயமா பத்து சதவீதம் அப்படிங்கிறது அப்படியே விழுவும். அப்ப கொத்தா வர்ற பத்து ஏன்டா நாம பகைச்சிக்கணும்? இந்த மீதி இருக்கிற தொண்ணூறுல கட்சின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் எப்படி நமக்கு போட்டுருவான், ஜாதின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் போட்டுருவான். இந்த தொண்ணூறுல ஒரு முப்பது நமக்கு ஓசிலேயே கிடைச்சிரும். இந்த பத்தை நாம சரி பண்ணி வச்சுக்கிட்டோம்னாலே முப்பதும் பத்தும் நாற்பதாயிரம் நாம வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்னு தான் எல்லா கட்சியும் இந்த சிறுபான்மையினரோட வாக்கு வங்கிக்காக துரத்தி துரத்திட்டு அலையிறாங்க. அப்ப இந்த சிக்கந்தர் மலை விவகாரத்துல நாம சிறுபான்மையினருக்கு எதிராக பேசிட்டோம் அப்படின்னா வாக்கு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நியூட்ரலா எல்லாருமே நின்னுடுறாங்க. ஆனா bjp உள்ள வந்துருங்கிற ஒரு அச்சத்தை உருவாக்கி அந்த பத்து சதவீத வாக்கு வங்கியை தொடர்ச்சியா திமுகவுக்கு தக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போராட்டம் அப்படிங்கிறதே நடக்குது. என்ன காரணம் அப்படின்னா, சிறுபான்மையினருக்கு அதாவது இஸ்லாமியர்களுக்கு திமுக எதுவுமே செய்யவில்லை, கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. நாங்க எல்லாருமே திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டோம், எங்க இஸ்லாமிய சிறைவாசிகளை நீங்க விடுதலை செய்யல, இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடர்ச்சியான பிரச்சனைகள் இருக்கு, எதையுமே நீங்க நிறைவேற்றி கொடுக்கல, அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லிட்டு எதுவுமே எங்க சமூகத்துக்கு செய்யலன்னு திமுக மேல கடுமையான அதிருப்தியில இஸ்லாமிய சமூக மக்கள் இருக்காங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர்கள் எதிர்த்து வாக்களிப்பாங்க. அப்ப அந்த பத்து சதவீதம் கேரண்டியான வாக்கு வங்கி அப்படிங்கிறது உடையுது.
இதை பார்த்து திமுகவுக்கு பயம். அப்ப என்ன பண்ண முடியும்? நாங்க இல்லைன்னா bjp உள்ள வந்துடும். இத்தனை நாளா அதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதிமுகவோட bjp கூட்டணியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்க கன்ஃபார்மா வெளியில வந்துட்டாங்க. ஆனா இவங்க கள்ள கூட்டணி இருக்கு அப்படின்னு சொல்றது திமுக சொல்லக்கூடிய அந்த வாதத்தை சிறுபான்மையினர் ஏத்துக்க தயாரா இல்லை. ஏன்னா திமுக தான் bjp கூட கள்ள கூட்டணியில இருக்கு அப்படிங்கிறத அவங்க ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப வேற வழி இல்லை, அதிமுகவுக்கு வாக்களிச்சுட்டா என்ன பண்றது, சொலையா பத்து சதவீதம் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு bjp யை வச்சுக்கிட்டு இந்த சிக்கந்தர் மலை விவகாரத்தை navaskani யை வச்சு தூண்டி விட்டு அவர்களுக்கு எதிரான வேலைகளை செய்ய வச்சுட்டு இப்ப முருக பக்தர்கள் இந்துத்துவ அமைப்புகள் ஒன்று சேர்ந்து நாங்க முருகனுக்காக குரல் கொடுக்கிறோம் அப்படின்னு ஒரு பெரிய போராட்டத்தை உருவாக்குறாங்க. இது இங்க ஒரு மத பதற்றம் அப்படிங்கிறத உண்டாக்குது. ஐயோ bjp உள்ள வந்துருச்சு, சங் பரிவார அமைப்புகள்லாம் உள்ள வந்துருச்சுன்னு இந்த போராட்டத்தை காட்டி சிறுபான்மையினரை அச்சப்படுத்தி மறுபடியும் அந்த பத்து சதவீத வாக்குகளை திமுகவுக்கு ஆதரவா திருப்புறத்துக்காக நடைபெறக்கூடிய திமுகவோட அப்பட்டமான நாடகம் இதை நடத்தக்கூடியது navaskani அப்படிங்கிறத நம்மளால உறுதியா பார்க்க முடியுது. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்றாங்க. சிக்கந்தர் அப்படிங்கிறவர் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு சுல்தானிய ஒரு ஆட்சியாளர். இங்கே அவர் வந்து கொடும்போன்மை தான் பண்ணார். இப்ப திருமலை நாயக்கரை தமிழன் அப்படின்னு சொன்னா, இப்ப திருமலை நாயக்கரை இந்து, அவர் ஒரு தமிழன்னு சொன்னா tamil தேசியம் பேசுறவனுக்கு கோபம் வரும். திருமலை நாயக்கன் தமிழன் இல்லை அப்படின்னு எடுத்து போடுவான். அதே மாதிரி சிக்கந்தர் வந்து ஆப்கான்ல இருந்து வந்தவன், அவனை இஸ்லாமியன் தமிழன்னு சொன்னா இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஏற்க கூடாது அப்படிங்கறதான் சரியான மனநிலை. இது நீங்க எப்படி முடிவெடுக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க, எது சரி எது தவறு அப்படிங்கிறதுக்கு நீங்க பெருசாலாம் யோசிக்க வேண்டியதில்லை. ஒரு நாலு பேரை சொல்றேன், ஞாபகம் வச்சுங்க. நக்கீரன் கோபால், முக்தார், அண்டா செந்தில், நெல்சன் சேவியர், இவனுங்க நாலு பேரை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இந்த நாலு பேரும் எந்த ஒரு விஷயத்தை ஆதரிக்கிறானுங்களோ அதுக்கு எதிராக நிற்கிறது தான் நீதி. இந்த நாலு பேரும் எந்த ஒரு விஷயத்தை எதுக்குறானுங்களோ அதுக்கு ஆதரவா நிற்கிறது தான் நீதி, வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த நாலு பீஸுமே எப்பவுமே நீதியின் பக்கம் நிற்காது, நிதியை வாங்கிக்கிட்டு தான் நிற்கும். நிதியை வாங்கிக்கிட்டு கருணாநிதியில தொடங்கி உதயநிதியில தொடங்கி இன்னைக்கு இன்பநிதி வரைக்கும் இவங்க நிற்பாங்க. இவ்வளவுதான் நிலைப்பாடு. இவங்க பேசுறதுக்கு எதிராக நின்னாலே நாம நீதியின் பக்கம் நிற்கிறதா தான் அர்த்தம். இவனுங்க எல்லாருமே திமுக சொம்புகள், அறிவிக்கப்படாத திமுக அன்னக்காவடிகள், திமுகவோட பத்திரிகையாளர் அணி அப்படின்னு ஒண்ணு உருவாக்கினா இவனுக்கு தான் அதுல முன்னிலையில நிற்பானுங்க. இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, சொன்ன தேவையில்லாத லிஸ்ட் பெருசாகிட்டே போகும். இப்ப bjp க்கு நாம ஆதரவா பேசுறோமா அப்படின்னா நிச்சயமா இல்லை.
bjp தமிழகத்துல வளர்ந்து வர்ற ஒரு கட்சி. ஆனா வெற்றியை நோக்கி வளரக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்கான்னா நிச்சயமா இல்லை. இதை வளர்க்கக்கூடிய வேலைகளை செய்யறது navaskani மாதிரியான நபர்கள் தான். எதற்கெடுத்தாலும் bjp உள்ள வந்துடும். அதாவது இங்க இந்துக்கள் அப்படின்னு ஒருத்தன் பேசினாலே அவனை bjp ன்னு முத்திரை குத்திடுறாங்க. இங்க ஒருத்தன் கடவுள் ஏற்பு அப்படிங்கிறத கொண்டு வந்தான்னாலே அவனை சங்கின்னு முத்திரை குத்திடுறாங்க. அப்ப திருப்பரங்குன்றத்துக்கு போறவங்களாம் சங்கியா? திருப்பரங்குன்றம் tamil கடவுளான முருகப்பெருமானின் முதல் படை வீடு. இந்த இஸ்லாமிய அமைப்புகள், இந்த navaskani மாதிரியான அடிப்படைவாதிகள் தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கும் போது எங்கேயோ ஆப்கன்ல இருந்து வந்து இங்க கொடுங்கோல் ஆட்சி புரிந்து பாண்டிய மன்னனால கொல்லப்பட்ட ஒரு சிக்கந்தருக்கு ஆதரவா நீ நிற்கும் போது, இத்தனை இஸ்லாத்துல வந்து கல்லறை வழிபாடு கிடையாது, இறந்த இடத்துல வழிபாடு பண்ணக்கூடியது எதுவுமே கிடையாது. ஆனா இன்னைக்கு இதை தூக்கி navaskani மாதிரியான அடிப்படைவாதிகள் நிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நேர் எதிரா நிச்சயமா bjp நிற்கும் போது இந்த எந்த கட்சியும் சாராத தீவிர முருக பக்தர்கள் bjp பின்னாடி போக தான் செய்வான். ஏன்னா எங்க அப்பா முருகன் கோயிலுக்கே ஆபத்து வர பாக்குது, அறுபடை வீட்டுல முதல் வீட்டையே நீங்க கைய வைக்கிறீங்கன்னா உங்களை விடலாமா அப்படின்னு அவன் bjp ஆதரவு நிலைப்பாடு எடுப்பான். அவனோட பார்வையில அது சரியும் கூட. இப்ப யார் bjp யை வளர்க்கிறா? navaskani மாதிரியான நபர்கள் திமுக இயக்கக்கூடிய வேலைகளை செய்யுது. திமுக தான் வளர்க்குது, பெரிய விஷயம்லாம் கிடையாது. bjp பூச்சாண்டியை காட்டணும், சிறுபான்மை வாக்குகளை நாம அறுவடை செய்யணும் அப்படிங்கிறதான் முதல்ல ஒரு விஷயத்த இங்க உள்ள சிறுபான்மை மக்கள் தெளிவா தெரிஞ்சுக்கணும். என்னைக்கு இந்துத்துவ வாக்கு வங்கி அப்படிங்கிறது, நீங்க சொல்ற மாதிரி சங்கிகளோட வாக்கு வங்கி அப்படிங்கிறது இஸ்லாமிய வாக்கு வங்கியை விட ஒரு சதவீதம் கூட போதோ அன்னைக்கு முதல்ல உங்களை தூக்கி எறியக்கூடிய கட்சி திமுக தான் இருக்கும். உங்களோட பத்து சதவீத வாக்கு வங்கிக்காக தான் உங்களை அப்படியே நாங்க தாங்குறோம்னு தாங்கிட்டு இருக்காங்க. அவங்களை விட உங்களை உங்களை விட அரை சதவீதம் இந்துத்துவ வாக்கு வங்கி கூடுதலா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க மிக மோசமாக வழி நடத்தப்படுவீர்கள் திமுகவால. அந்த வேலையை இப்ப நீங்களே செய்யறீங்க, navaskani மாதிரியான சில்லறை மனப்பான்மை உள்ளவர்களை வச்சுக்கிட்டு. இப்ப அவங்க போய் தேவையில்லாத பிரச்சனையை கெடுக்கிறா கொண்டாடுறா அப்படின்னா இவங்க எதிர்வினை ஆற்றதான் செய்வாங்க. அப்ப இந்த பக்கம் ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இங்க வளர ஆரம்பிச்சாங்கன்னா நீங்க குறைய ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த வாக்கு வங்கி கூட வந்துச்சுன்னா முதல்ல bjp யோட போய் நேருக்கு நேர் கூட்டணி வைக்கக்கூடியது திமுகவா தான் இருக்கும். கடந்த காலகட்டத்தில் வச்ச வரலாறுகள் அப்படிங்கிறது இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப முதல்ல நீங்க சிறுபான்மையினர் உங்களை காப்பாத்திக்கணும்னா திமுகவை தூக்கி எறிங்க, வேற வழியே கிடையாது. திமுகவை தூக்கி எறிங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இங்க bjp வளர்ந்திருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களோட அறிவுக்கு எட்டும். இத்தனை நாளா வளராத bjp திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஏன் வளருது?
திமுகவால் வளர்க்கப்படுது. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்துவ அடிப்படைவாதிகள், இந்த சம்பந்தப்பட்ட நல்லவர்கள் இருப்பாங்க. எல்லா மதத்திலையும் அடிப்படைவாதிகள் சிலர் இருப்பாங்க. பெரும்பான்மை அப்பாவிகள் தான் இருப்பாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறவன் தன்னோட மத மார்க்கத்துக்கு கட்டுப்பட்டு நியாய தர்மங்களுக்கு அஞ்சி வாழக்கூடியவர்கள் இருப்பாங்க. இவர்களையும் சேர்த்து ஒடுக்கக்கூடிய வேலையை bjp ஆதரவோட bjp யை வளர்த்துக்கிட்டே திமுக செய்து, இதை நீங்க புரிஞ்சுக்கல அப்படின்னா இதை புரியும் போது உங்களால எதிர்கொள்ளக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டீங்க, அந்த இடத்துலையும் இருக்க மாட்டீங்க. அந்த தெம்பு திராணி எதுவுமே உங்களுக்கு இல்லாம நீங்களும் ஒடுக்கப்படுவீர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துங்க.